சில விஷயத்த மனைவி பேசுறதை கேட்டுடலாம், ஆனா சில விஷயத்தை என்ன பண்ண முடியாது, கேட்க முடியாது. இப்ப ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில செய்த ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னு சொன்னா, சாராயினுடைய வார்த்தைக்கு எல்லாத்தையும் ஆபிரகாம் என்ன பண்ணினாருன்னா ஆண்டவரிடத்துல போய் நின்னு கேட்டாரு, இதை செய்யலாமா வேண்டாமா, இதை செய்யலாமா வேண்டாமா. ஆனா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது என்னமோ தெரியல, அட்ராக்ஷன் ஆயிட்டாரான்னு தெரியல, இல்லைன்னா சாராய பார்த்து அவருக்கு பிடிச்சிச்சா என்னன்னு தெரியல. சொன்ன உடனே எதுவுமே கேட்கல, கல்யாணம் பண்ணுமா அப்படியா, நானா கல்யாணம் பண்ணியாச்சு. ஆனா இப்போ கடைசியில ஒரு பெரிய பிரச்சனையாய் இப்ப அந்த குடும்பம் பிரிகிற மாதிரி சூழ்நிலையில இந்த இந்த சாரா அம்மா சொல்றா, ஒண்ணு அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்னு சொல்லல. சாரா அம்மா உங்களை மாதிரிலாம் கிடையாது, அவங்க பயங்கரமான போல்டு லேடி. அந்த அடிமை பெண்ணையும் அவன் மகனையும் வெளியே தள்ளும். முன்னாடி போய் ஆபிரகாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது, ஏசப்பா இந்த மாதிரி சாராயின்ற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்றாங்க, கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்காதவரு அந்த பொண்ணை வீட்டை விட்டு துரத்தும் போது ஸ்ட்ரெயிட்டா போய் எங்க நிக்கிறாரு? இந்த மாதிரி இந்த படுபாவி அவளை துரத்துறேன்றா, அந்த குழந்தை வேற பச்சை குழந்தைய வச்சிருக்கிறா, எனக்கு மனசு கேட்கல ஆண்டவரே. ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஆண்டவர் இவன் என்ன நினைச்சிருப்பான்னா, ஆண்டவர் வந்து சரிப்பா பரவாயில்ல நான் ஏதாவது பண்றேன் அப்படின்னு சொல்லுவாரு நினைச்சா, அவ என்ன சொல்றாளோ, சாராய் உனக்கு என்ன சொல்றான், நீ ஃபர்ஸ்ட் அவள்கிட்ட கேட்டு தானே செஞ்ச, நீ எங்கிட்ட வரல இல்ல இந்த விஷயத்துல, நீ அவள்கிட்ட கேட்ட செஞ்சுக்கோ அப்படின்னா அவருடைய தலையின் மேலே விட்டாரு. ஆபிரகாம் நீதி கேடாய் தன்னுடைய வாழ்க்கையில மனசு ரொம்ப துக்கப்பட்டு நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயத்துல தான் ஒரு துருத்தியில தண்ணியை கொடுத்து சோறு கூட அந்த அம்மா கொடுக்க விட மாட்டேங்குச்சு. மனைவி பேசுகிற எல்லா பேச்சையும் சொல்லுங்க சத்தமா. நீங்களும் மனைவிகளும் எந்தாவது ஒரு பேச்சை உங்களுடைய கணவனார் இடத்துல சொல்லணும்னா நீங்க அப்படியே அதை ஸ்ட்ராங்கா நிப்பீங்கன்னா கொஞ்சம் மூளையா யோசிச்சு சொல்லணும், புரியுதுல்ல? சும்மா கண்டதையும் சொல்லிட்டு இதற்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. சில சில ஆண்கள் இருக்காங்க, சில கணவன்மார் இருக்காங்க, மனைவி என்ன சொல்றாங்களோ அதான். சிலருக்கு மனைவி கழுத்தா இருக்கிற மாதிரி இருப்பாங்க, இது கட்டளை இட்டுச்சுன்னா தலை ஆடுனா ஆடும், நில்லுன்னா நிற்கும், அந்த மாதிரி என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா ஞானமுள்ள மனைவி இருக்கிறாங்க, ஞானமாய் நடத்துவாங்க, தன்னுடைய கணவனார அழகா கைட் பண்ணுவாங்க, இது பண்ணாதீங்கப்பா, இது பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி சொல்லல. ஆனா நீங்க சொல்றதுல வேல்யூவா இருக்கணும். நீங்க வந்து உங்களுடைய மனசுக்கு பிடிச்சி பிடிக்கலன்றதுக்காக நீங்க அப்படி பண்ணக்கூடாது. நீங்க ஒரு கொஞ்சம் பிராட் மைண்டா யோசிக்கணும், விஷனோட யோசிக்கணும். உங்களுடைய கணவனாருக்கு உங்களுக்கு உங்களுக்கு கணவனாருக்கு நீங்க ஒரு ஆலோசனை கொடுக்குறீங்கன்னா அந்த ஆலோசனைப்படி அவர் செய்வாரே ஆனால் அந்த ஆலோசனை ஒர்த்துள்ளதா இருக்கணும், சரியா இருக்கணும். சும்மா கண்டதை பண்ணி யாரோ ஒருத்தர் மேல இருக்கிற கோபத்துல அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா உங்க குடும்பம் எப்படி ஆசீர்வதிக்கப்படும்? ரொம்ப கவனமா இருக்கணும்.